துணைத் தலையங்கம் காந்தியடிகளும் திரு.கலியாணசுந்திர முதலியாரும். நவசக்தி ஆசிரியர் திரு we. Kalyanasundara Mudaliar ஒரு பெரிய காங்கிரஸ் பக்தராம். காந்தியடிகள் கீறிய கோட்டை தாண்டாதவராம். இத்தகைய சீரியர் சில நாட்களாக காங்கிரஸ் தலைவர்கள் எனப்படும் சிலருடன் சேர்ந்து கொண்டு தமிழ்நாட்டில் திக் விஜயம் செய்து வருகின்றார். இவருடன் சேர்ந்து வருபவர்கள் உண்மையான காங்கிரஸ்வாதிகளா என்பதையும் வாஸ்தவத்திலேயே தேச நன்மைக்கு பாடுபடுகிறவர்களா என்பதையும் கவனிப்போம். உண்மையான காங்கிரஸ்காரர் யார் என்பதை பற்றி காந்தியடிகள் கூறுவதாவது: காங்கிரஸ்காரருக்கு பின்வரும் லட்சணங்கள் இருக்க வேண்டும். 1. கதரில் பூரண நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் தற்காலிக உடையாகவோ அல்லது வெளி வேஷத்திற்கான உடையாகவோ கதரை அணிபவராக இருக்கக்கூடாது. உண்மையான ஆர்வத்துடன் கதர் அணிபவராக இருக்க வேண்டும். 2. தீண்டாமை விலக்கில் நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும். தீண்டத்தகாதவர் என கூறப்படுகிறவருடன் அவர் தாராளமாக கலந்துரவாடக் கூடியவராய் இருக்க வேண்டும். பல வகுப்பினருள்ளும் ஒற்றுமை இருக்க வேண்டும் என்பதில் நம்பிக்கை கொண்டவராக இருக்க வேண்டும். 3. அஹிம்சை சத்தியம் ஆகிய காங்கிரஸ் கோட்பாட்டில் நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும். காந்தியடிகளார் வகுத்துள்ள மேற்கண்ட நெறிப்படி திரு முதலியாரை கூட்டிக் கொண்டு போகும் ஐயங்காரின் கோஷ்டியினருள் எவராவது இருக்கிறாரா? அந்நெறிப்படியே இருக்கிறவர்களாயிருந்தால் திரு முதலியாரை பற்றியாதல், அவரால் துணை புரிய பெறும் கோஷ்டியாரை பற்றியாதல் இங்கு எழுத நேரிடாது. அந்த கோஷ்டியில் இருப்போர் அனைவரும் காங்கிரஸ் நெறிக்கு நேர்மாறாக நடப்பவரேயாகும். திரு சீனிவாச ஐயங்கார் கதரில் கொஞ்சமும் நம்பிக்கை இல்லாதவர். சமீபத்தில் அவர் கோவைக்கு வந்திருக்கும் போது கதர் விஷயம் காங்கிரஸில் சேர்க்கப்பட்டதால்தான் காங்கிரஸ் குட்டிச் சுவராய் போயிற்று என்றும், இன்னமும் நூல் நூற்போர் சங்கமும் கதர் போர்டும் காங்கிரசுடன் சம்பந்தம் வைத்திருப்பதாலேயே காங்கிரஸ் இயக்கம் க்ஷீணித்து வருவதாகவும் மற்றும் வேறு பலவாறாக தனது நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார் என நம்பத்தக்க இடத்திலிருந்து நமக்கு செய்தி வந்திருக்கிறது. இது முதலாவது லட்சணத்திற்கு முரணானது. குருகுல கிளர்ச்சி கிளம்பிய போது பிராமணரல்லாத குழந்தைகளுக்கு பிராமண குழந்தைகளுடன் சமபந்தி போஜனம் அளிக்கக் கூடாது என சிலர் வாதாடிய போது அதற்கு அனுகூலமாய் நடந்து கொண்டவர். இது மகாத்மா கூறிய இரண்டாவது மூன்றாவது லட்சணங்களுக்கு முரணானது ஆகும். ஆகவே இவர் எப்படி காங்கிரஸ்காரராவார்? இவர் தேச விடுதலைக்கும் பிராமணரல்லாதாருக்கும் முற்றும் நேர் விரோதியாவார். இதை திரு முதலியாரால் மறுக்க முடியுமா?
திரு சத்தியமூர்த்தியும் கதரில் கொஞ்சமும் நம்பிக்கை இல்லாதவர் என்றே கூற வேண்டும். சமயத்திற்கு தக்கபடி நடப்பவரே யாகும். திரு எம்.கே. ஆச்சாரியாரை பற்றி நாம் கூற வேண்டியதில்லை. பிராமணக் குழந்தை ஒன்று பிராமணரல்லாத குழந்தையின் முன் சாப்பிட்டதாக கேள்விப்பட்டால் ஒரு மாதம் உண்ணாவிரதம் அனுஷ்டிப்போம் என்று கூறிய மகான். இவர்தானா பல வகுப்பினரையும் ஒன்றுபடுத்தப் போகிறவர், தீண்டாமையே விலக்கப் போகிறவர்? திரு சி.வி. வெங்கிட்டரமண ஐயங்காரை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. காங்கிரஸ்காரர் என்று சொல்லிக் கொள்ளுவதற்கே கொஞ்சமும் யோக்கியதை இல்லாத இவர்களையெல்லாம் காங்கிரஸ் தலைவர்கள் என்று கபடு சூதற்ற பாமரர்களிடம் கூறி அவர்களுக்கு ஓட்டு சேகரித்து தர ஓர் ஊராய்த் திரியும் திரு.கலியாணசுந்தர முதலியார் திசைகே எப்படி காந்தியடிகளை ஆதரிப்பதாகும்? எம் காந்தியடிகளார், எம் மகாத்மா, எம் சத்தியகுரு, எம் சாந்தமூர்த்தி என்று மகாத்மா காந்தியே தனக்கே சொந்தமாக்கி பேசி வரும் திரு முதலியார் மகாத்மா கூறிய லட்சணங்களுக்கு எவற்றானும் பொருந்தாதவர்களே காங்கிரஸ் தலைவர்கள் என்று கூறி அவர்களுக்கு ஓட்டு சேகரித்து தருவதன் ரகசியம் என்ன என்பதை வாசகர்கள்தான் அறிய வேண்டும். குடிஅரசு துணைத்தலையங்கம், ஏப்ரல் 25, 1926.